நாம் ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். நான் முப்பது ஆண்டுகளாக மருத்துவ பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன், சித்த மருத்துவ பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு காலையில வரைக்கும் ஒன்னே கால் மணிக்கு என்னுடைய மருத்துவமனை முடிச்சுட்டு நான் அங்கிருந்து கிளம்பி வரேன். இன்று காலை கூட நான் ஒரு பெண்மணியை சந்திச்சேன். இன்னைக்கு காலையில ஒரு பெண்மணி, அவரும் அவங்க கணவரும் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கும் போது அவர்கள் கொடுத்த கோப்பில் அவங்க கொடுத்த உடனே நான் ஒரு ஒரு வரியா பார்த்து கொண்டிருக்கும் போது, ஏன் இந்த வயசுல முப்பத்தி ஏழு வயதில் ஒரு மாரடைப்பு வந்து அந்த மாரடைப்புக்காக அவருடைய இதயத்துல மூணு முக்கியமான இரத்த குழாய்கள் இருக்கு, எல்ஏடி, எல்சிஎக்ஸ், ஆர்சிஏ. அந்த முப்பத்தி ஏழு வயது இளைஞருக்கு அந்த ரெண்டு எல்ஏடி, ஆர்சிஎக்ஸ் ரெண்டு நாடியும் அடைச்சு போயிருக்கு. உடனடியாக அதில் ஸ்டென்ட் வைக்கணும், இல்லைன்னா காலில் இருந்து ஒரு இரத்த நாளத்தை வெட்டி அதை எடுத்து பைபாஸ் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் சொல்லி இருக்க அந்த அம்மாவுக்கு பயம். தன்னுடைய இளம் கணவர், ஒரு சிறு குழந்தை, ஏழு வயது ஒருத்த ஒரு குழந்தை இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு பைபாஸ் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட என்னிடம் அவர்கள் வந்தது, இந்த அறுவை சிகிச்சை இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க வந்தாங்க. அப்ப சொல்லும் போது அந்த அம்மா பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்ன வார்த்தை,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
என் கணவர் கடுமையாக உழைக்கிறார், மிக கடுமையா உழைக்கிறார், பெருமையா இருக்கு. ஆனா அந்த கடுமையா உழைப்போட தினம் தினம் மது அருந்ததுனால்தான் இந்த சனியன் வந்து சேர்ந்தது என்று அந்த அம்மா அந்த கண்ணீரோடு அவர்கள் சொல்கிறார்கள். இன்னைக்கு காலையில நடந்தது, என்னைக்கோ உள்ள விஷயம் அல்ல. தொடர்ச்சியாக திரும்ப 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 மதுவினால் வரக்கூடிய நோய் கூட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், உலக சுகாதார நிறுவனம், உலகம் முழுக்க மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனம் மதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தை நாலு விஷயம் நீங்கள் நீங்கள் எடுத்து பேச வேண்டிய நாலு விஷயம். இந்த மது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு விஷயத்தை சொல்றாங்க, நல்லா புரிந்து கொள்ளணும். முதல் விஷயம் என்ன தெரியுமா? மது வந்து நஞ்சு, டாக்ஸிக். அவன் ஆங்கிலத்தில் எழுதியதை நான் மொழிபெயர்த்து சொல்கிறேன். முதல் விஷயம் அது நஞ்சு. ரெண்டாவது விஷயம் அது சைக்காட்டிக், உளவியல் தாக்கத்தை உருவாக்கக்கூடியது. ரெண்டாவது விஷயமா அவர் சொல்றது சைக்காட்டிக். மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? அடிமைப்படுத்துவது. மூன்றாவதாக அவர் சொல்வது அடிமைப்படுத்துவது. நான்காவதாக அவர் சொல்வதுதான் வேதனையான விஷயம். உலக சுகாதார நிறுவனத்துல அதிகம் புற்றுநோய்களை விளைவிக்கக்கூடியது குரூப் ஒன் கார்சினோஜன் அப்படிம்பாங்க. அந்த குரூப் ஒன் கார்சினோஜன்ல தான் புகை இருக்கிறது, பல்வேறு நச்சு வாயுக்கள் இருக்கிறது. அதில் ஒன்று மது. நான்கு விஷயம்: நச்சு, அது நேரடியாக நச்சு, உளவியல் சிக்கலை உருவாக்கக்கூடியது. மது அருந்திவரால் ஒரு தெளிவான மனதோடு பேச முடியாது, வாழ முடியாது, சமூகத்தை அரவணைக்க முடியாது. நடிக்க வேண்டுமானால் முடியும். ஆனால் நஞ்சு, உளவியல் சிக்கல் கொடுக்கக்கூடியது. மூன்றாவது மறுபடி மறுபடி அடிமைப்படுத்தக்கூடியது, மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலுக்கு உள்ளாவது. நான்காவது ஏதாவது ஒரு புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இந்த நான்கு தீவிர நஞ்சு உள்ள விஷயங்களை நம் வீட்டில் அனுமதிக்கணுமா? நம் குடும்பத்தில் அனுமதிக்கணுமா? நம் சமூகத்தில் அனுமதிக்கணுமா? இந்த கேள்விக்காகத்தான் புரட்சி தலைவர் தமிழர் அவர்கள் அவ்வளவு பெரிய அறைகூவலை நேற்று விட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் படித்து வாசித்து தன் மக்களினுடைய துன்பங்களை அறிந்து அவர்கள் இந்த அறைகூவலை சொல்லி இருக்கிறார்கள். இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய வீட்டில் இருந்து எந்த ஒரு மாற்றத்தை நீ நிகழ்த்த வருகிறாயோ, காந்தி சொன்னதுதான், எந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்த விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து துவங்கு. நம்மிடம் தான் துவங்கணும். இந்த துவக்கம் நம்மிடமிருந்து துவங்க வேண்டும் நண்பர்களே. நாம் போய் நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதி ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் நாம் சொல்லணும், முதலில் நாங்கள் மாறிவிட்டோம், நாங்க ஒட்டுமொத்தமா மாறி இருக்கோம். நான் கேட்டேன் வந்த உடனே எவ்வளவு கேடட் இருக்காங்க உங்களோட. அவர் சொன்னாரு, நாங்கள் பதிவு பண்ணும் போது ஐம்பத்தி மூணு லட்சம் இருக்காங்க, இந்த பத்தாண்டுகளில் இன்னும் பத்து லட்சம் பேர் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அறுபத்தி மூணு லட்சம் பேர் மதுவுக்கு விலக்காக வந்து விட்டால் எப்படியா நாற்பதாயிரம் கோடி வரும்? அப்ப முதல்ல நாம் என்ன மாற்றத்தை சொல்கிறோமோ அந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து துவங்குவோம், நம் வீட்டில் இருந்து துவங்குவோம், நம் கிராமத்தில் இருந்து துவங்குவோம், நம் சமூகத்தில் இருந்து துவங்குவோம். அந்த மாற்றத்திற்கு முதலில் வித்திட வேண்டும். எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம் என்றால், இந்த மது என்பது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அது குடித்தால் வயிற்று புண்ணாகும், இல்லை என்றால் ஈரல் கெடும் என்றெல்லாம் இல்லை. இன்றைக்கு ஒரு மரணம் நடக்குதுன்னு வைங்களேன். இன்னைக்கு வந்து ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு இருநூறு பேர் இறந்து போயிட்டாங்க, ஏதோ ஏதோ மரணங்கள் நடந்திருக்கு, இந்த நான்கு மாவட்டத்துல நடந்திருக்கு அப்படின்னு அடிச்சோம்னா எழுபது சதவீதமான மரணங்கள் ஏற்படுவது நாலு நோயில தான். சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய்கள். இந்த நாலு தான் அதிகம் நடக்கக்கூடிய மரணம். இந்த நாலு நோயையும் தீவிரப்படுத்தக்கூடியது மது மட்டும்தான். இந்த மது அருந்த அருந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்காது. நல்லா புரிந்து கொள்ளணும். மது அருந்துபவர்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவே முடியாது.
மது ரத்த கொதிப்பு உள்ளவர்கள், நமக்கு ஒருவேளை ரத்த கொதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரத்த கொதிப்பு இருக்கும்போது மது அருந்தினோம்னா அவர்களுக்கு வரக்கூடிய மாரடைப்பு தான் மிக அதிகம். ரத்த கொதிப்பு இருந்து டென்ஷன் ஆனா மாரடைப்பு வரும், ரத்த கொதிப்பு இருந்து சர்க்கரையும் கூட இருந்தா மாரடைப்பு வரும்லாம் படிச்சிருக்கோம். ஆனா ரத்த கொதிப்போடு ஒரு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான சாத்தியம் மிக மிக அதிகம். ஒரு காலத்துல நாங்களெல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலத்துல முப்பது வருஷம் முன்னாடி வந்து இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய் எல்லாம் முதுமையில வரும், வயோதிகத்தில் வரும். அறுபத்தஞ்சு வயசுல எழுபது வயசுல இந்த நோய்கள் வந்தது. இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவோம், இதெல்லாம் வந்து பணக்காரர்களின் வியாதி, ரிச் மேன் டிசீஸ் அப்படிம்பாங்க. நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, வயிற்று பசி இருக்கிறவனுக்குலாம் இது வராதுடா, வயிற்று பசி இருக்கவனுக்கு வராது, முட்டுல பசிக்கும் போதெல்லாம் முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து திங்கிறான்ல அவனுக்கு தான் அந்த வியாதி வரும்னு நான் கல்லூரியில் வேடிக்கையாக பேசி இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? ஏழை பாழை மக்களுக்கெல்லாம் இந்த நோய் கூட்டம் கூடிட்டு இருக்கு. சர்க்கரை, ரத்த கொதிப்பு உங்களுக்கு தெரியாது இல்ல, உங்க குடும்பத்துல யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் சர்க்கரை வியாதி, எத்தனை பேர் ரத்த கொதிப்பு, எத்தனை பேர் மாரடைப்பு, அவர்கள் வயதை யோசிச்சு பாருங்க. இளம் வயதுல முப்பது வயது முப்பத்தைந்து வயதில் இந்த நோய் கூடிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய அருமை தமிழர் அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் பேசும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சுட்டி காட்டி விட்டு சென்றார்கள். எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. பிறப்பு குறைகிறது, இயல்பாக இருக்கக்கூடிய பிறப்பு குறைகிறது. நான் கல்லூரியில் படித்த காலத்துல நான் கல்லூரியை படித்த காலத்துல ஆண்களின் விந்தணுக்கள், ஸ்பெர்ம் வந்து விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையை பார்ப்போம். மருத்துவ ரீதியாக ஒருவேளை கருத்தரிப்பு தாமதமாக இருக்குன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கணும்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ அன்றைக்கெல்லாம் நாற்பதிலிருந்து நூத்தி இருபது மில்லியன் அணுக்கள் இருக்கணும். நாற்பதிலிருந்து நூத்தி இருபது மில்லியன். இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? வெறும் இருபது மில்லியன் இருந்தாலே போதும். குறைஞ்சிருச்சு, அளவு குறைஞ்சிருச்சு. விந்தணுக்களினுடைய எண்ணிக்கை அளவு குறைஞ்சிருச்சு. கருமுட்டைகளில் ஏகப்பட்ட சிக்கல் வருது. இந்த கருமுட்டையினுடைய வளர்ச்சி இயல்பா வளர்ந்து வளர்ந்து பதினைந்தாவது நாள் அந்த கருமுட்டை வெடித்து இருபத்தி எட்டாவது நாள் மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய மிக அழகான மாதவிடாய் சுழற்சி பெண்களில் பல பேருக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கு. எல்லாத்துக்கும் உணவில் நடக்கக்கூடிய குப்பை உணவுகளும் மதுவும் ஒரு காரணம். நல்லா புரிந்து கொள்ளணும், மது என்பது நம் வாழ்நாளில் மட்டும் சீரழிவை கொடுப்பதில்லை. நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சார் நான் குடிச்சுக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒண்ணும் வந்திருக்காது. ஆனா அவர்களுடைய மரபணு மாறிடும். அதுக்கு பேர் ஆங்கிலத்துல எபிஜெனட்டிக்கல் டேமேஜ். மரபணுக்களினுடைய மாற்றம் வர்றதுக்கெல்லாம் ஒரு காலத்துல மில்லியன் வருஷம் இருந்துச்சு. பல மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு மரபணுல லேசா மாற்றம் வரும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மரபணுக்களில் மெல்லிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய பொருள் அவங்க காலத்துல பிரச்சனை இருக்காது. இவர் ஆல்கஹால் குடிச்சுப்பாரு, மது அருந்திட்டே இருப்பாரு, இவரோட ஈரல்ல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசுல சாதாரண ஒரு காய்ச்சல் வந்திருக்கும். அந்த காய்ச்சலில் அவருடைய ஈரல் பழுதாயிருக்கும். எப்படி நடந்துச்சு? மாறுபட்ட அந்த மரபணுக்கள்னால பிறந்த குழந்தைக்கு தனக்கு வராத நோய் தன்னுடைய குழந்தைக்கு வருவதற்கு காரணமாயிருக்கும். சின்ன வயசுல சார் விளையாண்டுட்டு இருக்கிறான் சார், பதினஞ்சு வயசு சார், இருபது வயசு சார், விளையாட்டு புள்ள சார், கல்லூரியில படிக்கும்போது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டான் அப்படின்னு அலட்சியமா இருந்துட முடியாது. அந்த கல்லூரியில் பள்ளி காலத்தில் படிக்க குழந்தை போதையிலும் மருந்து இந்த இந்த மதுவிலும் சிக்கும் போது அவன் ஒருவேளை திருமணமாகும் போது அந்த மதுவை விட்டால் கூட அவன் மரபணு மாறி இருக்கும். புரியுறதா? அப்ப நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டினுடைய நம்ம தம்பியோ நம்ம பிள்ளையோ நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு மாண கல்லூரி மாணவனோ இப்படியான பழக்கத்தில் இருக்கிறான் என்றால் அடித்து உதைத்து சரியாய வேண்டிய சிறந்த கடமை நமக்கு இருக்கு. ரொம்ப கட்டாயமா நம்ம பேசி ஆகணும் நண்பர்களே. ரொம்ப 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 சிக்கலான ஒரு இடத்துல இருக்கும். ஒவ்வொரு நாளும் மருத்துவமனையில் பார்க்கக்கூடிய காட்சிகள். நான் வந்து ஒரு ஒன்னு ஒன்னரை மாதம் இருக்கும். உங்களுக்கு எல்லாம் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரியும் இல்லையா? எவ்வளவு பெரிய மருத்துவமனை அடையாறுல. தினம் தினம் அந்த காலையில அங்க ஒரு பத்து நிமிஷம் போய் நின்னா கண்ணீர் வந்துடும். அந்த காலையில நிற்கும் போது இதே மாதிரி மைக்கில் போட்டுதான் கூப்பிடுவாங்க வரிசையா உட்கார வைக்கிறதுக்கு. இது மாதிரி திரளாக ஒரு கல்யாண மண்டபத்தில் எப்படி உட்கார்ந்து இருக்கோமோ அது மாதிரி அதனுடைய வரவேற்பறையில் நம்மை போல ஒரு வெகுஜன விளிம்பு நிலை மக்கள் தான் அங்க உட்கார்ந்துருக்காங்க. பணக்காரனுக்கு பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு, ஆனா ஏழை பாழை விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் அங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அப்படி உட்கார்ந்து இருக்க இடத்துல ஒரு கண்ணால ஒரு காட்சி, அந்த காட்சியை உங்கள் முன்னால் நிறுத்த வேண்டும் என்று எனக்கு மனசுக்கு படுது. அந்த மருத்துவமனையில நான் என்னுடைய ஒரு சகோதரியினுடைய உடல்நலம் சார்ந்து கேட்கறதுக்காக அங்க போய் அங்க ஒரு மருத்துவருக்காக வெளியே வாசலில் நின்று கொண்டிருந்தேன். அந்த வாசல மேல முதல் புளோர்ல விளிம்பு பால்கனியில் இருந்து நான் பார்த்து கொண்டே இருந்தேன் அந்த கூட்டத்தை. இப்படிதான் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். அதுல ஒரு நண்பர் அங்க கீழே உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை பார்த்து கொண்டிருந்து எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த நண்பர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு அவர் ஒரு கையில ஒரு பாட்டில், அந்த பாட்டில்ல தான் அவருக்கு சாப்பாடு. நேரடியா வாய் வழியா சாப்பிட முடியாது, மூக்கு வழியாக ரைல்ஸ் டியூப் அப்படிம்பாங்க, மூக்கு வழியாக உணவு வருகிறது. அந்த டியூப் இப்படி ஒரு பாட்டில கையில பிடிச்சிருக்காரு. அந்த கையில இப்படி பாட்டில் அந்த உணவு அந்த உணவை பிடித்து கொண்டு அந்த பெஞ்சில ஓரமா உட்கார்ந்துட்டு மூக்கு வழியா உணவு போகுது, கையில் அலைபேசியில ஏதோ பார்த்துட்டு இருக்காரு. அந்த நபரையே நான் உற்று பார்த்து கொண்டிருந்தேன், என்ன நடந்திருக்கும் மனசில் ஒரு மருத்துவனா யோசிக்கும் போது வாய் வழியா உணவு போல அப்படின்னா உணவு குழலில் புற்றுநோய் இருக்கும்.
உணவு குழல்ல புற்றுநோய், உணவு குழலும் இரைப்பையும் சந்திக்கக்கூடிய இடத்துலதான் மதுவினால் வரக்கூடிய பல புற்றுநோய்கள் வர்ற இடம் அதுதான். அப்படி ஒரு புற்றுநோய் வந்த நபர் அவருக்கு அந்த இடத்துல ஆபரேட் பண்ண முடியாது என்ற நிலை இருக்கலாம், இல்லைன்னா கீமோ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கலாம், அறுவை சிகிச்சை முடியல கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நபர் இப்படி கையில பிடித்து கொண்டிருக்கார். அவருடைய வயது அதிகபட்சம் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இருக்கும். நான் பார்த்து கொண்டே இருக்கேன். என் கண்கள் மருத்துவனாய் அவர் கைகளை பார்க்குது. அவர் கை எப்படி இருக்கு, அவருடைய வாய் எப்படி இருக்கு, புகைத்திருப்பாரோ, புகைப்பவரின் வாயை கண்டுபிடிக்கலாம். வாயை பார்த்த உடனே அவர் புகைத்திருப்பாரா, அவர் கை பிடிச்சிருக்காரு, கையில சாம்பல் நிறம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன். கடுமையான உழைப்பாளியாக அவர் இருக்க வேண்டும். அவருடைய உடல் கட்டுமஸ்து தனத்தை பார்க்கும் போது அவர் சிறந்த உழைப்பாளியா இருக்கணும். ஆனால் அந்த கையில இப்படி பிடிச்சுக்கிட்டு அந்த திரவம் இறங்குவதை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சி, அவர் அருகாமையில் இன்னொரு குழந்தை உட்கார்ந்திருக்கு, அது அவர் குழந்தையா தெரியல. அதை பார்க்கும்போது நம் சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? அப்படியே ஈசிஆர்ல, ஓஎம்ஆர்ல, சென்னையினுடைய பல இடத்துல வளர்ந்து இருக்கக்கூடிய கட்டடங்கள், உலகெங்கும் பெரு பெரு நிறுவனங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைகள் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கக்கூடிய கட்டத்துல இன்னொரு பக்கம் இப்படியான நோய் கூட்டத்தில் சிக்கக்கூடிய பிள்ளைகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே நம்ம விளையாட்டா எடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. நாம் ஒரு இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம், மிக முக்கியமான ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த கருத்தை கண்டிப்பாக வீடு வீடாக, வீதி வீதியாக இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் எல்லாம் உட்கார்ந்திருக்கோம். விளையாட்டு இல்லை, இதை பேசிக்கொண்டே இருக்கணும். இது பேசுபொருளாக இருக்கணும். இது இந்த இந்த பேசுபொருள் தொடர்ந்து விவாதிக்கப்பட விவாதிக்கப்பட இந்த அக்டோபர் ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு பதினைந்து சதவீத குடிகாரர்கள் மாறிவிட்டார்கள் என்றால் அதை விட பெரிய வெற்றி வேற என்ன இருக்க முடியும்? அவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த தலைவர், இந்த குழு ஏற்படுத்தி கொடுத்தால் அதை விட இந்த தமிழ் சமூகத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு எதுவா இருக்க முடியும்? நாம் அதை நோக்கித்தான் நகர வேண்டும் நண்பர்களே. இதில் எந்த விதமான ஒரு ஆதாயமோ எந்த விதமான லாபமோ இல்லாமல் வெகு துணிச்சலாக இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இது பெரிய லாபி இருக்குல்ல. இந்த மதுவுக்கு பின்னாடி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபி, உலகளாவிய லாபி இருக்கு. பல நேரத்துல நான் கேள்வி எழுப்புவேன். திரைப்படங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு வரி போடுவாங்க, புகை பிடித்தல் உயிரை கொல்லும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்த வரியை பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு கோபம் வரும். மது அருந்துதலும் உடலை கொல்லும் உயிரை கொல்லும் என்றல்லவா எடுக்கணும். என்ன எழுதுவாங்க தெரியுமா? மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது, லேசா லைட்டா. ஏன் அது புகையை பிடித்துதல் உயிரை கொல்லும்னா மது அருந்துதலும் உயிரை கொல்லும் என்று எழுத வேண்டும். தலைவர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த பிரகடனத்தையும் நீங்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி உரக்க சொல்ல வேண்டும். மது அருந்துதலும் உயிரை கொல்லும். நீங்கள் தயவு செய்து எந்த இடத்திலெல்லாம் திரைப்படங்களில் நாயகர்களும் நாயகிகளும் குடிக்கிறார்களோ அந்த இடத்தில் கீழே போட சொல்லுங்கள், மது அருந்துதலும் உயிரை கொல்லும் என்று சொல்லுங்கள். கொஞ்சம் பேர் மாறுவாங்க, ஐயோ இதனால் உயிர் கொல்லமா? நிச்சயமா நோய்வாய்ப்பட்ட மனிதர்களை பார்த்தால் தான் நண்பர்களை நமக்கெல்லாம் புரியும். நோய்வாய்ப்பட்ட மருத்துவர்களோடு மக்களோடே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், பல மக்களை பார்க்கிறேன். ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, மீண்டும் மீண்டும் யோசிக்க யோசிக்க அவ்வளவு வேதனையா இருக்கு. அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, சார் நாங்க எல்லாம் எப்பெல்லாம் எல்லா நாளும் குடிக்கிறது இல்ல, எல்லா நாளும் குடிக்கிறது இல்ல, ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், எங்க வீட்டுல கிடா வெட்டு, எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அன்னைக்கு மட்டும் ஜாலியா அப்படிம்பாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும், நல்லா புரிந்து கொள்ளணும். கடந்த ஆண்டு ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கு. சும்மா நம்ம வெறும் வெற்று பேச்சுக்கு நான் சொல்லல. லான்செட் அப்படின்னு ஒரு உலக அளவில் மருத்துவ நோய் குறிப்புகளை சொல்லக்கூடிய இதழ் லான்செட். அந்த பத்திரிகை என்ன எழுதிருக்கு தெரியுமா? உங்கள் பிரச்சனை எவ்வளவு குடம் ஆல்கஹால் குடிக்கிறீங்கன்னு இல்ல, உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய ஆல்கஹாலின் முதல் துளியில் துவங்குகிறது. The problem starts from the first drop of alcohol அப்படின்னு சொல்லிட்டான். சில பேர் சொல்லுவாங்க, சார் அந்த டாக்டரே சொன்னார் சார், நல்ல கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் குறையும்னு. அந்த டாக்டருக்கு எவனோ ஊத்தி கொடுத்துருப்பான். எந்த ஆல்கஹாலும் உடலுக்கு நல்லது செய்யறது கிடையாது. மறுபடி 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 ஒரு பெரிய லாபி வந்து இதை எப்படியாவது குடிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அறிக்கையை பல ஆய்வுகள் செய்து சொல்லுது. என்ன சொல்லியிருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னா, கொஞ்சமா குடிக்கலாம், அளவு கொஞ்சமா குடிக்கலாங்கிறதெல்லாம் பொய். அதை கம்பேர் பண்றாங்க. நீ யாரை கம்பேர் பண்ணிருக்க? ஒரு ஆய்வில் யாரை ஒப்பு நோக்குகிறோம் என்பது அது ரொம்ப முக்கியம். குடிக்கிறவன் குடிக்காதவன ரெண்டையும் ஒப்பு நோக்கும் போது குடிக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு, அதுல இருக்கக்கூடிய அளவு, இதெல்லாம் ஆய்வு செய்யும் போது ரொம்ப வசதியாக ரொம்ப வசதியாக அவர்கள் ஒப்பு நோக்கிய விஷயம் எல்லாம் தப்பு என்று அவர்கள் எழுதிவிட்டார்கள். அப்ப என்ன அர்த்தம்? கொஞ்சமா குடிக்கிறதும் தப்பு, என்னைக்கோ குடிக்கிறதும் தப்பு. குடி வேண்டாம் நண்பர்களே. மது நமக்கு வேண்டாம்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் பௌத்தமும் சமணமும் சொல்லிவிட்டது. வேண்டாம், கள் உண்ணாமை வேண்டாம். தெளிவாக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மது மட்டும் இல்லை, எனக்கு எந்த கள்ளும் வேண்டாம், எனக்கு எந்த மதுவும் வேண்டாம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். பல விவாதங்கள் நேற்று இரவெல்லாம் நான் தொலைபேசியில் அப்படியே அலைபேசியில பார்த்து கொண்டே இருந்தேன். யார் யார் பெரிய தலைவர்கள்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் அப்படி சார் அம்பேத்கர் இப்படி சொல்லியிருக்காங்க, காந்தி இப்படி சொல்லியிருக்காங்க. மிக அழகாக பல தலைவர்கள் நம்ம வன்னியரசு சார்லாம் அதுக்கு அழகா இது பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இல்ல, நாங்கள் எடுத்திருக்கிற விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் மிகச் சரியாக பார்த்து தான் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுக்கு பல முட்டுக்கட்டைகள் வரும், பல பேர் பல சிக்கல்களை கொண்டு வருவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் தவிர்த்து மாற்றத்தை உங்கள் வீட்டிலிருந்து துவங்குங்கள். உங்க வீட்டில இருந்து இருக்கணும். பல பெண்கள் இங்க இருக்கீங்க. இன்னொரு விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னா, இதை பொதுவான மாநாடாக, ஒரு கட்சி மாநாடாக அவர்கள் அறிவிக்கவில்லை. மறுபடி மறுபடி சொல்லியிருக்காங்க, எங்கள் கட்சி ஒரு சமூக பிரச்சனையை எடுத்திருக்கிறது, ஆனால் இது கட்சி மாநாடு அல்ல, எல்லோரும் வாருங்க, நாம எல்லாம் சேர்ந்து மாற்றுவோம் இருக்காங்க. எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து இந்தியால தமிழகத்துல இப்படி ஒரு சமூக பிரச்சனைக்கான பொது அறைகூவல் விட்ட ஒரே தலைவர் அவர்தான். அப்படியான ஒரு எனக்கு என் கட்சிக்காக நான் பேசலப்பா, கள்ளக்குறிச்சிக்காக மட்டும் நான் பேசல, தமிழ்நாடு முழுக்க இந்த சிக்கலை பார்த்திருக்கிறேன். நான் அங்க உட்கார்ந்து இருக்கும் போது இன்னொரு அருமை நண்பர் பக்கத்துல சொன்னார், மரக்காணத்திலிருந்து வாரோம், மரக்காணத்தில் தலைவரும் எல்லாரும் பார்த்து கண்ணீர் வந்துட்டு முன்னூறு விதவைகளை விதவைகளை நான் பார்த்தேன் வருத்தப்பட்டு அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அவ்வளவு வேதனையா இருக்கு. பார்க்கிற இடம்லாம் விதவைகள் நிற்கிறாங்க. நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவின் உறுப்பினராக இருக்கேன். பல வட்டங்களில் நான் சென்று சென்று பல ஆய்வுகளுக்காக போறேன். போற இடத்துல எல்லாம் பிரச்சனைக்கு என்னன்னு பார்த்தா, ஏன் பெண் குழந்தை படிக்கல, ஏன் அந்த பையன் பாடம் படிக்கல, ஏன் அந்த பையன் போதைக்குள் போயிருக்கிறான்னு சூழ்ந்து சூழ்ந்து பார்த்தா கடைசியில அந்த வீட்டு கணவன் மதுவினால் மடிந்து கிடக்கிறான், மதுவினால் அந்த பெண்ணை விட்டு ஓடி போயிருக்கிறான், மதுவினால் செயலிழந்து இருக்கிறான். அப்ப நம்ம மாத்தணுமா வேண்டாமா? மாற்றியே ஆகணும். நம் குடும்பத்தில் நம் வீட்டில் மது அருந்துபவர்களை நிறுத்தியே ஆக வேண்டும். அவர்களை நிறுத்தி எந்த சூழலிலும் அந்த மதுவுக்குள் போகாமல் இருக்கணும். மது ஒரு போதை. அந்த போதை மூளைக்குள்ள உட்கார்ந்து குடி குடிக்கிறது எந்த ஒரு உடலுக்கு நன்மையும் பயக்காதது. அப்ப நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு, சில பேர் வந்து அரசியலும் அரசியலும் பெரியவங்கெல்லாம் உழைக்கிறதுனால வர்ற களைப்புக்கு குடிக்கிறார்கள் என்று. தப்பு நண்பர்களே, அந்த சொல்லே தப்பு. களைப்புக்காக குடித்தவர்கள் நம்ம கிடையாது. களைப்புக்கு நாம வந்து சரியான உறக்கம், சரியான புரதச்சத்து உள்ள உணவு வேணும், அவ்வளவுதான். எனக்கு இந்த மாதிரி ஒரு மதுக்கடைகளை விட புரத கடைகளை ஆரம்பிக்கலாம். அங்கங்க புலால் புரத கடைகள், அந்த புலால் புரத கடைகளை நம்ம எடுக்கலாம். அந்த புரதச்சத்து மூலமாக நம் களைப்பை நீக்கலாம். அந்த களைப்பு போக நல்ல உறங்கி எழுந்தால் உடல் வலுப்பெறும். எவ்வளவு உழைத்தாலும் அந்த களைப்பு வராது. அதற்காக நாம் இன்றைக்கு முறைக்கிடணும். இந்த மெனக்கெடலும் கரிசனமும் இன்றைக்கு துவங்கினால் இந்த மதுவிலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வரலாம். மதுவினுடைய பாதிப்புகள் ஒன்னொன்னையா மருத்துவ விஷயமா நம்ம பார்க்க பார்க்க பல பிரச்சனை. ஒண்ணு ஹார்ட் அட்டாக். இன்னைக்கு நடக்கக்கூடிய மாரடைப்புகளுக்கு பல மாரடைப்புகளுக்கு காரணம் மதுதான். நிறைய பேருக்கு தெரியாது. மாரடைப்புனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு ஸ்ட்ரெஸ்ல தான் வருது, மது அருந்துபவர்களுக்கு தான் அந்த மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜ்னு இந்த சிறு நுண் நாடிகள்ல வரக்கூடிய பிரச்சனை தான் மாரடைப்புக்கு காரணமா இருக்கு. அப்ப மாரடைப்பு குறையணும், நம்ம தான் நிக்கணும். புற்றுநோய் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆங்கிலத்துல ஏ ஒய் ஏ பாங்க, அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட். அதாவது இருபது இருபத்தஞ்சு வயதுல இருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உள்ளவர்களுக்கு இந்தியா முழுக்க புற்றுநோய் கூடுது. ஏன் ஏன் கூடுது புற்றுநோய்? பல காரணங்கள். முதல் காரணம் குப்பை உணவு. அந்த குப்பை உணவு, சூழலில் ஏற்படக்கூடிய மாசுக்கள், இவையெல்லாம் கூடுது. அதோட சேர்ந்து அந்த இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளாக இருப்பவர்களுக்கு மது பழக்கமும் சேர்ந்தா ஒரு கனவுகளோடு நான் இதை செய்யணும், இந்த பணியில் நான் முன்னேறி வரணும், இந்த கடையை செம்மையாக நடக்கணும், இந்த தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னு நினைத்து கொண்டிருக்கிற இருபத்தஞ்சு முப்பத்தைந்து வயதில் இருப்பவர்கள் நான் உழைக்கிறேன் களைக்கிறேன் மதுவுக்குள்ள போனா ஏதாவது ஒரு புற்றில் போய் சிக்கிடுவாங்க. பெரிய அளவில் கூடுகிறது. நான் படிச்சு கொண்டிருக்க காலத்துல பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. நிறைய பெண்கள் இருக்கீங்க, மகளிர் மாநாடு தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா நாங்கள் படித்த காலத்தில் சொன்ன பதில் ரெண்டே ரெண்டு தான். பாலூட்டாத மகளிர், பாலூட்டாத மகளிர், திருமணம் செய்து கொள்ளாமல் பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போன மகளிர்ல அவர்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரும் படிச்சோம். இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரிசர்ச் சென்டருடைய புள்ளிவிவரம் இருக்கு. எவ்ரி இயர் பிப்ரவரி மாதத்துல அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான். அது யாருக்கு வருது? வயசான பாட்டிக்கு அல்ல. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுல பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது. ஏன் இப்படி ஒரு கூட்டம் கூடி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் என்ன? நண்பர்களே, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நமக்குள்ள நமக்கு இன்றைக்கு இருக்கிற வாழ்வியல்ல நல்ல பள்ளிகள் கிடைக்குது, மிகச்சரியாக படிக்க முடியும், சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கு, அரசினுடைய பல்வேறு அவென்யூஸ் திறந்திருக்கு, தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படி எல்லாம் நம்ம வந்து வரும்போது உடல் ஆரோக்கியத்தை சரியா வச்சிருக்கணுமா வேண்டாமா? நம்ம பிள்ளை நோஞ்சானா இருக்கக்கூடாது, உளவியல் பையனா இருக்கக்கூடாது, ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கக்கூடாது. ஒரு உத்வேகத்தோடு வளரக்கூடிய ஒரு மகளை மகனை நாம் கொண்டு வரணும். அப்படியான தலைமுறை தான் ஒரு மாற்றத்தை நடக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். ஒரு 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 வருடம் ஆச்சு போயிருந்தேன் அமெரிக்காவுக்கு. அப்ப நான் உரையாற்றி விட்டு இறங்கும் போது வழக்கமா நிறைய அங்க இருக்க பார்க்க தமிழர்கள் முதல்ல என்ன கேட்பாங்க, சார் நீங்க எந்த ஊரு, உங்க பேச பார்த்தா திருநெல்வேலி மாதிரி இருக்க, மதுரை மாதிரி இருக்க, இப்படி பேசுறது வழக்கம் இறங்குற உடனே. அப்ப நானும் திரும்ப கேட்பேன், நீங்க எந்த ஊர் சார், நீங்க எந்த ஊர் சார். வழக்கமாக அயல் மாநிலத்திலிருந்து வந்தா மூணே ஊர் தான் சொல்லுவாங்க, பெங்களூர், டெல்லி, பாம்பே, இல்லைன்னா புனே.
ஆனா நம்ம ஊர் பையன் ஒரு அறுபது எழுபது பேர் இருக்க, எங்க ஆப்பிளும் கூகுளும் வேலை செய்யக்கூடிய இடத்துல அவன் இறங்கி வெளியே வந்தா, நீங்க எந்த ஊர் சார்? நான் சேந்தபுரம் சார், நான் விழுப்புரம் பக்கத்துல கிராமம், உங்க பேர் தெரியாது, நான் வந்து பண்ருட்டி பக்கத்துல இருக்கேன், நான் வந்து சல்வார்பட்டி அப்படின்னு சொல்றான். என்ன செய்தி தெரியுமா அது? அவன்லாம் பாம்பே டெல்லியில இருந்து வாரான். நம் மக்கள் கிராமத்திலிருந்தும் பட்டி தொட்டியில் இருந்தும் அமெரிக்காவுக்கு செல்கிறார் என்றால் சமூக நீதி தான் முதல் காரணம். அன்னைக்கு அந்த சமூக நீதியை வந்து நிலைநாட்டணும் தொடர்ந்து நம் தலைவர்கள் பணியாற்றி வந்துள்ள நிலைமை தான் இன்னைக்கு கிராமத்திலிருந்து வராங்க. அப்படி கிராமத்திலிருந்து நம் மக்கள் அங்கே போயிருக்கக்கூடிய அந்த பாதை தொடர வேண்டும் என்றால், அந்த பாதை தொடர வேண்டும் என்றால் நாம் நம் குழந்தைகளை இந்த மதுவுக்குள்ளேயும் போதைக்குள்ளேயும் அடிமைப்படுத்தக்கூடாது. போதையும் கூடுது, நிறைய கஞ்சாவின் பயன்படுத்துவதாக செய்தி வந்து கொண்டே இருக்கு. பள்ளி மாணவர்கிட்ட இருக்குன்னு வருது. நண்பர்களே, நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு காவலராக இருக்கணும். நம்ம எப்படி இனக்காவலராக வேணும்னு நினைக்கிறோமோ, நம் சமூகத்தின் காவலர்களாக அவர்கள் போதைக்குள்ளேயும் மதுக்குள்ளேயும் போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்பதால் தான் புரட்சி தமிழர் அவர்கள் இந்த அறைகூவலை இங்கே கொண்டு கொடுத்திருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.